Hello friends, welcome to GJ studies. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம தேயிலை தோட்ட பாட்டு இதில் இருக்கக்கூடிய சிந்தனை வினாக்கான ஆன்சர் தான் பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து 7th standard term 2 புக்கில் இருக்குது. சிந்தனை வினா என்ன அப்படின்றத பார்த்துடலாம். கூலி தொழிலாளர்களின் வாழ்க்கை தரம் உயர நீங்கள் விரும்பும் வழிமுறைகள் யாவை? இதுதான் கேள்வி. இப்போ நம்ம பதிலை பார்த்துடலாம். நல்ல ஊதியம் வழங்கப்பட வேண்டும். ஊதியம் அப்படின்னா சம்பளம். அடுத்ததா வேலையில் பாதுகாப்பு, வாழ்க்கை சமநிலை மற்றும் ஆரோக்கியமான வேலை நடக்கும் சூழல் ஆகியவற்றை உருவாக்கி தர வேண்டும். ஸோ இதுதான் சிந்தனை வினாக்கான விடை. அடுத்ததாக நம்ம ஒன் வேர்ட்ஸையும் பார்த்துடலாம். ஆல்ரெடி நான் ஒன் வேர்ட்ஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு திரும்பவும் நான் இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்காக அப்லோட் பண்ணுறேன். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபர்ஸ்ட் ஒன், மக்களுக்கு வருமானம் கொடுத்து அவர்களை காப்பாற்றியது கைத்தொழில். ஆன்சர் வந்து சி, ஆப்ஷன் சி கைத்தொழில். செகண்ட் கொஸ்டின், முற்காலத்தில் இந்திய மக்கள் துன்பப்பட்டதற்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. காரணம் டேஷ் இல்லாமை. ஆப்ஷன் பி கல்வி இல்லாமை. ஸோ கல்வி அறிவு இல்லாமல் தான் முற்காலம் அப்படின்னா அந்த காலத்தில் இந்திய மக்கள் துன்புறுத்தப்பட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. தேர்ட் ஒன் பார்த்துடலாம். நாடெங்கும் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது நாடு கூட்டல் எங்கும். குறை கூட்டல் எனவே என்பதை சேர்த்து எழுத கிடைப்பது குறை எனவே. அடுத்ததாக குருவினாக்கான ஆன்சர் பார்த்துடலாம். இந்திய நாடு எவற்றில் சிறந்து விளங்கியது? இதற்கான விடை, இந்திய நாடு நாகரீகத்திலும் ஆட்சி முறையிலும் பிற நாடுகள் பாராட்டுமாறு அரிய சேமிப்பை போல அமைத்த செல்வங்கள் நிறைய பெற்று சிறந்து விளங்கியது. This is the first answer. அடுத்ததாக சிறுவினாவோட கேள்வி என்ன அப்படின்றத பார்த்துடலாம். மக்கள் விலங்குகளைப் போல வாழ காரணம் என்ன? இதற்கான விடை,